கடையத்தில் வாழ்ந்த போது திருவனந்தபுரத்திற்கு போனார்கள். ஒரு முறை கணவனும் மனைவியுமாக போகிறார்கள். திருவனந்தபுரத்துக்கு போனா அங்க ரொம்ப நெருங்கின சொந்தக்காரர்கள் வீட்டுல கல்யாணம். பாருங்கள் அவருடைய மனசு எப்படி விசாலமான மனசு. இவர் அங்க வந்திருக்காருன்னு தெரிஞ்சு கூட கல்யாணத்துக்கு இவரை கூப்பிடலை. ஏன் கூப்பிடலைன்னா இவர் சுதேசி. இந்த சுதேசிய கல்யாணத்துக்கு கூப்பிட்டோம்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதனால கூப்பிடலை. இவர்கள் ஏதோ ஒரு இடத்துல தங்கி இருக்கிறார்கள். கல்யாணம் அந்த பக்கம் வேற ஒரு வீட்டில் நடக்கிறது. கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கல்யாணத்துக்கு இவர் போகல. முகூர்த்தம்லாம் கழிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு விடுவிடுன்னு புறப்பட்டு மனைவி தடுத்த போதும் கேட்காமல் நேராக அந்த கல்யாண வீட்டுக்கு போயிட்டார். மற்றவர்கள்லாம் இவரை கூப்பிடலையே தவிர அந்த வீட்டுல ஒரு வயசான பெண்மணி, இவனை மாத்திரம் கூப்பிடலையே, சுப்பையாவை மாத்திரம் கூப்பிடலையே அப்படின்னு அந்த அம்மா மனசுல வருத்தம் இருக்கு. ஆனா அதை வெளியில சொல்ல முடியல. கீழே இருக்கக்கூடிய மற்ற இளைஞர்கள், அந்த வீட்டினுடைய இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நேரா போயிருக்கார். அந்த அம்மா எங்க இருக்கிறார்கள்னு, எங்கேயோ உட்கார்ந்துருக்கிறார்கள்னு சொன்ன உடனே நேரா அங்க போய் அந்த அம்மாவை பார்த்துட்டு, என்னம்மா விவாகமெல்லாம் நல்லா ஆச்சா? அந்த அம்மாவுக்கு கண்ணுல தண்ணீரே வந்து விட்டது. அப்பா உன்னை கூப்பிடணும்னு நினைச்சேன், ஆனா முடியல, இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழல். உடனே சொல்ற, அதெல்லாம் பரவாயில்லம்மா, மனசுன்னு ஒரு சாட்சி இருக்கா இல்லையா? நான் வரலையேன்னு நீ வருத்தப்படுவேங்கிறது எனக்கு புரிஞ்செடுத்து, அதனால தான் கல்யாணம் விசாரிக்கிறதுக்கு நான் வந்தேன். அதுக்கப்புறமும் கூட அந்த திருமண வீட்டுக்காரர்கள் இவருக்கு எந்த மரியாதையும் தரவில்லை. பெரிய தள்ளி தள்ளிலாம் இல்லை, கல்யாண வீடு அதே தெருவில் தான், இவர்கள் தங்கி இருக்கிற இடமும் அதே தெருவில் தான். இந்த பக்கத்துக்கு திரும்பி வந்துட்டார், தான் தங்கி இருக்கிற வீட்டுக்கு திரும்பி வந்துட்டார். கணவனும் மனைவியுமாக திருவனந்தபுரம் ஜூ, ரொம்ப ஃபேமஸ் ஜூ ஆரம்பத்திலேருந்தே, அந்த ஜூவுக்கு போகலான்னு புறப்படுகிறார்கள். இந்த பக்கத்துல கல்யாண வீட்டுக்காரர்களும் புறப்படுகிறார்கள். அதே தெருவில் ஒரு பெரிய பஸ் வந்து நின்று அந்த பஸ்ஸில் அவர்கள்லாம் ஏறி போகிறார்கள். இவர் புறப்படுறார், அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் போகிறோமே, இந்த பஸ்ஸில் நீங்களும் வாங்களே சொல்லலை. இவர்கள் அதற்கப்புறம் நடந்து போகிறார்கள். அவர்கள் மிருகக்காட்சி சாலையில் இருக்கும்போது இவர்களும் போய் சேர்கிறார்கள். அங்கே போய் ஒரு ஒரு மிருகத்தையும் போய் கையை விட்டு தொட்டு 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 அதுகிட்ட விளையாடி அந்த மிருகக்காட்சி சாலையினுடைய காப்பாளருக்கு பயம் வந்துடுது. சாமி, சிங்கம் புலிகிட்டெல்லாம் கையை நீட்டாதீங்க சாமி, இந்த மாதிரி எல்லாம்.
ஏன்னா அவருக்கு பயம், ஏதாவது கடிச்சு கடிச்சு வச்சதுன்னா அவரை தானே கேட்பார்கள்னு அவர் தவிக்கிறார். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி சிங்கம் இருக்கிற இடத்துக்கு போய் நின்றுண்டு அந்த சிங்கத்தை கொஞ்சம் நான் லேசாக தொட்டு பார்த்துக்கிறேன், அது வாலை மாத்திரம் தொட்டு பார்த்துக்கிறேன், அதை நீ கொஞ்சம் இந்த பக்கம் அனுப்பு. அந்த காப்பாளர் அவர் கொஞ்சம் வந்து பக்கத்தில் அந்த சிங்கத்தை பிடிச்சிட்டு அது ஏதாவது இவரை கடிச்சிட போகிறதுங்கிற பயத்தில் கிட்ட அப்படி பிடிச்சுட்டு இருக்கார். பாருங்கள், இயற்கை மாத்திரமல்ல, பிரகிருதியான இயற்கை ஒரு அமர கவிஞனுக்கு எப்படி மரியாதை தருங்கிறத காட்டுற நிகழ்ச்சி அது. காட்டுராஜா, நான் கவிராஜா வந்திருக்கேன், என்னை பாரு காட்டுராஜா. அது அந்த பக்கமா திரும்பி இருந்திருக்கு. ஏன்னா அவர் அந்த விடலை, அந்த காப்பாளர், அது அப்படி திரும்பி இருக்கு. எனக்கு தெரியும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத இனம் உங்கள் விலங்கினம் என்று எனக்கு தெரியும். அது மாத்திரம் இல்ல காட்டுராஜா, அன்பை அப்படியே காட்டக்கூடியவர்கள் நீங்கள் என்று எனக்கு தெரியும். நான் சொல்வது சரிதானே? நான் சொல்வது சரி என்றால் எங்கே கர்ஜனை செய். பாரதியார் இதை சொன்ன உடனே 10 நிமிஷத்துக்கு அந்த சிங்கம் நின்னு இவரை பார்த்து கர்ஜனை பண்ணியிருக்கு. இயற்கை அந்த விலங்குக்கு என்ன புரிந்தது தெரியாது. ஆனா அந்த விலங்கு அவர் சொன்னதை கேட்டு, இதெல்லாம் எங்கேயாவது புராணத்துல படிச்சிருப்போம், எங்கேயாவது மிரக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போமே தவிர இது நடந்திருக்கிறது. மே 18 வாக்குல தான் அவர் புதுச்சேரியிலேருந்து கடையத்துக்கு போனார். கடையத்துல இருக்கும்போது நடந்திருக்கு. 1920 அவர் சென்னைக்கு வந்தாச்சு. அப்போ அந்த ஒரு வருஷ காலத்திற்குள் நடந்த சம்பவம். அந்த விலங்குகள்கிட்ட கூட அவருக்கு அன்பும் பாசமும் தான் தெரியும். அதனாலதான் காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். கண்ணன் பாட்டு பாடினாரு. அந்த கண்ணன் என் சேவகன் சொல்ற தைரியம் யாருக்காவது வருமா? அந்த கண்ணன் என் சேவகன். ஒரு இடத்துல சொல்லுவார் கண்ணன் பாட்டுல, தன்னை அர்ஜுனனாக மாற்றிக்கொண்டு அந்த கண்ணனை பாடுகிறார். கண்ணன் எனக்கு நண்பன் என்பதாக.
அந்த நண்பன் என்ன செய்வான்? பழைய கதையை சேர்க்கிறாருங்க. அர்ஜுனன் சுபத்திரையை கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று விரும்பிய போது அதற்கு உதவியவன் அந்த கண்ணபிரான். அதை அப்படியே கொண்டு வந்து சேர்க்கிறார். பொன்னவிழ் மேனி சுபத்திரை மாதை புறம் கொண்டு போவதற்கே. கண்ணன் எப்படி ஹெல்ப் பண்ணான்னா, சுபத்திரை அர்ஜுனனுக்கு பணிவிடை பண்றா. அர்ஜுனன் சன்னியாசி வேஷத்துல வந்து ஊர் வெளியில உட்காந்துட்டான். வந்திருக்கிற சன்னியாசி கபட சன்னியாசி. அது அர்ஜுனன்கிறது கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு, பலராமருக்கு தெரியாது. கிருஷ்ணன் ஒரு டிராமா பண்ணான். இவன் வந்து உட்காந்துருக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியும். இவன் பேசாம ஊரை பார்த்து போக வேண்டியவன் தானே, தீர்த்த யாத்திரைன்னு சொல்லி இங்க வந்திருக்கான். சன்னியாசி வேஷத்துல வந்து உட்காந்துருக்கான். எதுக்கு வந்திருக்கான்? சுபத்திரையை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்கிறது கண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால கண்ணன் பலராமர்கிட்ட போய் ஒரு சின்ன தகவலை சொன்னான். ஊருக்கு வெளியில ஒரு சன்னியாசி வந்து உட்காந்துட்டு இருக்கார். சன்னியாசி எல்லாம் நம்ம பார்த்து பணிவிடையெல்லாம் பண்ணலைன்னா ஒருவேளை கோபம் வந்து நமக்கு சாபம் கொடுத்துட்டா ஊருக்கே கஷ்டம். அதனால எப்பவுமே கன்னியா பெண்கள் போய் பணிவிடை பண்றதுங்கிறது ரொம்ப உத்தமம். சின்ன பெண்கள், அவர்களுக்கு வேற எதுவும் விகல்பம் எல்லாம் தெரியாது. நாம சுபத்திரையை அனுப்பலாமா? சுபத்திரையோட கொஞ்சம் தோழி பெண்களையும் அனுப்பினோம்னா இது சரியாக இருக்கும். பலராமர் பாவம், கண்ணன் எது சொன்னாலும் நம்பிடுவார். கண்ணன் இதை சொன்ன உடனே ஓஹோ நாட்டுக்கு நல்லதுன்னு பலராமரும் எஸ்ஸுனார். கண்ணனுடைய பிளான் சுபத்திரையை அங்க போக வைக்கிறது. அதுக்கப்புறம் இன்னும் திட்டம் போட்டான். அப்பா அர்ஜுனா, நான் எப்படியாவது அண்ணனை பிரபாச தீவுக்கு அழைச்சின்னு போயிடுறேன், நீ சுபத்திரையை அழைச்சிட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு போயிடு, இங்க கல்யாணம்லாம் நடக்காது, அண்ணா உனக்கு பண்ணி வைக்க மாட்டார், நீ பேசாம சுபத்திரையை தேரில் வைத்து அழைத்து கொண்டு ஹஸ்தினாபுரத்திற்கு போ. அப்ப இன்னொன்னு சொல்லிட்டு போனான், தேரை நான் நிறுத்திட்டு போறேன், என்னோட தேரை நிறுத்திட்டு போறேன், ஆனா ஒன்னே ஒண்ணு பண்ணு, நீ தேரோட்டாத, உன்னை விட வேகமா தேரோட்டுறவ சுபத்திரை தான், நீ தேரோட்டினேன்னா லேஸ்ல போய் சேர மாட்ட, அதுக்குள்ள அண்ணா திரும்பி வந்தாலும் வந்துருவார், அதனால நீ பேசாம சுபத்திரையை தேரோட்ட சொல்லுன்னு சுபத்திரை தேரோட்டி அவர்கள் அஸ்தினாபுரத்திற்கு போனார்கள் என்று அந்த வரலாறு. அதை அப்படியே பாடுற, பொன்னவிழ் மேனி சுபத்திரை மாதை புறம் கொண்டு போவதற்கே என்ன வழி என்று கேட்கில் உபாயம் இரு கணத்தே உரைப்பான். 2 செகண்ட்ல நான் சுபத்திரையை எப்படியாவது அழைச்சின்னு போயிடணும்னு கேட்டேன்னா அர்ஜுனனா இருந்து எனக்கு 2 கணத்துல உபாயம் சொல்லுவான். ஆனால் தர்மத்தை நிலைநிறுத்துவதென்றால் உபாயம் ஒரு கணத்தே உரைப்பான். சொந்த விஷயத்துக்காக கேட்டா உபாயம் சொல்லி கொடுப்பான், அதுக்கு 2 செகண்ட்ஸ் டைம் ஆகும். ஆனால் உலகத்தில் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக நான் கேட்டா ஒரே செகண்ட்ல அதை சொல்லி கொடுப்பான்.
அப்ப எது மேல அவருடைய எம்பசிஸ், அவருடைய ஃபோக்கஸ் இருக்கு? கண்ணன் பாட்டும் பாஞ்சாலி சபதமும் குயில் பாட்டும் இந்த உலகத்தை, மானுட சமூகத்தை இணைக்க வேண்டும் என்பதற்காக அவர் பாடியது. மானுட சமூகம் இணைக்கப்பட வேண்டும். அதனால தான் காக்கை சிறகினிலே நந்தலாலான்னு பாடினார். காக்கை குருவி எங்கள் ஜாதி, காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொல்றத கூட நம்மால புரிஞ்சுக்க முடியும். நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். அது அக்ரிணை கல்லு. மலை என்ன இருக்கு? கல்லு தானே இருக்கு மலையில. கடலையும் மலையும் எங்க சொந்தம் அப்படின்னா அவருடைய விஷன் எப்படிப்பட்ட விஷன்? நோக்கம் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். எல்லாவற்றையும் ஒன்றாக பார்த்த ஒரு தன்மை. அக்னி குஞ்சுன்னு பாடினார். அவருடைய கோபம்னு நினைப்போம், பல நேரத்துல அவருடைய வார்த்தைகள் வேகமாக வந்து விழும். கலா என் காலருகே வாடா, உன்னை சிறு புல்லென நினைக்கிறேன். அதுவும் எப்படி அந்த சிறு புல்லை எப்படி மதிக்கிறார்? என் காலால் சற்றே உன்னை மிதிக்கிறேன். காலா என் காலருகே வாடா, உன்னை சிறு புல்லென மதிக்கிறேன். என் காலால் சற்றே, நான் கஷ்டப்பட்டெல்லாம் மிதிக்க வேண்டாம்டா உன்னை, அப்படி லேசா நான் தட்டினா போறோம், நீ போயிடுவ. பாரதிய பைத்தியம்னு நிறைய பேர் சொன்னார்கள். அவருடைய மகள் வருத்தப்படுகிறார். அம்மா கிட்ட போய் வருத்தப்படுகிறாள் தங்கம்மாள் பாரதி. அப்பாவை எல்லாரும் பைத்தியம் பித்தன் பித்தன்னு சொல்றாளே. கேட்டுக்கொண்டே இருக்கிறார். கேட்டுக்கொண்டே இருந்து விட்டு சொல்கிறார், கவலைப்படாத குழந்தை, சிவபெருமான கூட எல்லாரும் பித்தன்னு தான் சொன்னார்கள். சிவபெருமான பித்தன்னு சொன்னார்கள், அதனால பித்தன்னு சொல்லட்டும், பரவாயில்லை. பாசிட்டிவ் திங்கிங்னு சொல்றோமே, அந்த பாசிட்டிவ் திங்கிங்கை எங்கெல்லாம் பார்த்தார் தெரியுமா? புதுச்சேரியில இருக்கும்போது ஒரு அமாவாசைக்கு சமுத்திர ஸ்நானம் செய்வதற்கு தன்னுடைய மகள்களை அழைத்து கொண்டு போய்விடுகிறார். அங்க சமுத்திரம் அன்னைக்கு ரொம்ப ரஃபா இருக்கு. சமுத்திரம் கோஷித்தது அப்படின்னு எழுதுகிறார். அவ்வளோ சத்தம் ஆரவாரமா இருக்கு. அப்படி ஆரவாரமா இருந்ததுல ரெண்டு குழந்தைகளையும் சைமல்டேனியஸா, அவருடைய பிளான் என்னன்னா ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணுவார், ரெண்டு குழந்தைகளையும் கையில பிடிச்சிட்டு அவரும் போய் அந்த தண்ணீரில் மூழ்கி நீராடுவார்கள். அன்னைக்கு எல்லாரும் முடியாதுன்னு அவரே ரியலைஸ் பண்ணிட்டு, இன்னைக்கு சமுத்திரராஜன் கொஞ்சம் ஆவேசமாக இருக்கிறான், நாம் ஒன்று சேர்ந்து நீராட முடியாது, நீங்கள் இரண்டு பேரும் கரையில் இருங்கள், நான் ஒவ்வொருத்தராக நீராட்டி கரையில் கொண்டு வந்து விடுகிறேன். முதல்ல பெரிய குழந்தைய கையில பிடிச்சிட்டு போயிட்டார். சொல்லி ஒரு பெரிய அலை வந்திருக்கு, கரெக்டா இவர்கள் பக்கத்துல வந்தோன்னு அடங்கி போயிடுது. சரி, அந்த அலை அடங்கி போச்சேன்னு நினைச்சு நிற்கும் போது சின்னதா ஒரு அலை வந்திருக்கு. இது சின்ன அலைதானேன்னு நினைத்து நின்னா புரட்டி தள்ளி குழந்தை ஒரு 10 அடி தனியா போக வேண்டிய நிலைமை. கையை விட்டு குழந்தை நழுவி போச்சு. நினைச்சு பாருங்கள், தண்ணிக்குள்ள குழந்தை விழுந்துருது. பதறி போய் அந்த குழந்தைய அப்படியே தூக்கி, அப்பவும் தான் எடுத்த அந்த முடிவுலேருந்து மாறல, அந்த குழந்தைய நீராட்டி கொண்டு வந்து நிறுத்திட்டு அடுத்த குழந்தைய தூக்கின்னு போய் நீராட்டி கொண்டு வந்து 3 பேரும் கரையேறும்போது புதுச்சேரியில ஜனங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து பெரிய கூட்டம், போலீஸ்காரனும் நிற்கிறான். என்னன்னு கேட்டா அந்த ஜன கூட்டத்துல யாரோ ஒருத்தர் என்ன பண்ணிட்டார், பார்த்துருக்கார், இவ்வளோ ரஃபா சீ இருக்கும்போது யாரும் சீக்கு போக மாட்டார்கள்னு அவரோட நினப்பு. அவருக்கு பாரதியார் தெரியாது. குழந்தைய இந்த மாதிரி போட்டு முதல்ல பிடிச்சிட்டு இருக்கார், அப்புறம் குழந்தை தனியா போயிட்டா, அப்புறம் போய் எடுத்துன்னு வர்றார். அந்த ஆள் என்ன பண்ணிட்டார், போய் எல்லார்கிட்டையும் அங்க ஒருத்தர் குழந்தைகிட்ட இருக்கிற நகையெல்லாம் பறிச்சுட்டு குழந்தைய தண்ணியில தூக்கி போடுறதுக்கு பிளான் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கார், நாமெல்லாம் போய் அந்த குழந்தைய காப்பாற்றணும்னு ஊரை கூட்டி போலீஸ்காராலையும் கூட்டின்னு வந்துட்டார். பாரதிக்கு ஒரு பக்கம் கோவம், ஆனா அந்த கோவத்தை அந்த சமயத்துல காட்ட முடியுமா? அதுக்குள்ள போலீஸ்காரர்கள் என்ன இருந்தாலும் அவர்கள் பிரெஞ்சு போலீஸ், ஆனா French police was informed by the British police, இந்த மாதிரி ரெவல்யூஷனரிஸ்லாம் இங்க இருக்கிறார்கள், இவர்களை மானிட்டர் பண்ணுங்கள்னு. அந்த போலீஸ்காரர்களுக்கு இவர் அடையாளம் தெரியும். ஐயா நீங்க போயிட்டு வாருங்கள், ஏன்னா இவர் சொல்லி வச்சிருப்பாராம், பின்னால மானிட்டர் பண்ற அந்த போலீஸ்காரன் தன்னை மானிட்டர் பண்றான்னு தெரியும். அவங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பாராம், நீ வேணா என்னை பின்தொடர்ந்து வா, ஆனா என் பக்கத்துல வராத, ஒரு 5 அடி தள்ளியே வா. தன்னை கண்காணிக்கிறார்கள்னு தெரிஞ்சா கூட நீ வேணா 5 அடி தள்ளி வா, என்னை கண்காணிச்சு நான் சொல்ற விஷயத்தெல்லாம் வேணா அனுப்பு, ஆனா என் பக்கத்துல வராது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. வீட்டுக்கு வந்து அந்த குழந்தை அம்மா கிட்ட, அம்மா இந்த மாதிரி எல்லாம் நடந்தது சொல்றார் பாரதி. அப்போ கத்துண்டியா தங்கம்மா, அங்க என்னன்னு கத்துண்டியா? என்னப்பா, உருவத்தை பார்த்து எள்ளி நகையாடக்கூடாது என்பதை கற்றுக்கொண்டாயா? பெரிய அலை அடங்கி போயிற்று, சின்ன அலை புரட்டி விட்டது. அதனால உருவத்தை பார்த்து எள்ளி நகையாடக்கூடாது. எந்த இடத்துல எந்த பாடத்தை கற்றுக்கொள்கிறார்? கஷ்டத்தை கூட ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்கோட பார்க்கக்கூடிய ஒரு திறமை, அதுதான் பாரதி. அதுதான் அவருடைய தீர்க்க தரிசனம். இந்த சமூகம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். பியாண்ட் the geographical boundaries, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், உலகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அது சாத்தியம் இல்லைங்கிறது அவருக்கும் தெரியும். பல காரணங்களால் அது ஒரு உட்டோப்பியன் ஸ்டேட். ஆனா முடிந்த வரைக்கும் எல்லோரும் நண்பர்களாக இருக்க முடியும். கனகலிங்கத்தை பூணல் போட்டு தன்னுடைய மகனாகவே ஏற்றுக்கொண்டவர். சென்னையில கனகலிங்கம் வந்தவரை பார்க்க வரார் ஒரு முறை. இவர் சுதேசமித்திரன் ஆபீஸ்ல அப்போ ஒர்க் பண்றார். கனகலிங்கத்துக்கு நடுவுல கான்டாக்ட் விட்டு போச்சு, வீட்டு அட்ரஸ் தெரியாது. அப்பெல்லாம் வீட்டு அட்ரஸ்லாம் கண்டுபிடிக்க முடியாது, எந்த சமயத்துல போலீஸ்காரன் வருவான்னு தெரியாது. அதனால அட்ரஸ்லாம் கொஞ்சம் ரகசியமாக தான் வச்சிருப்பார்கள். அந்த சமயத்துல சுதேசமித்திரன்ல வேலை பார்க்கிறார் அப்படின்னு யாரோ சொல்ல சுதேசமித்திரன் ஆபீஸ்க்கு தேடிட்டு போறார் கனகலிங்கம். தேடிட்டு போயிட்டு பேசிக்கொண்டிருக்கிறார். மதிய வேளை வருகிறது, வா சாப்பிட போகலாம் அப்படின்னு கனகலிங்கத்தை அழைச்சின்னு வந்து லோன் ஸ்கொயர்னு ஒரு இடம், பிராட்வே, அந்த பிராட்வேல லோன் ஸ்கொயர்னு ஒரு இடம் இருந்தது. கொத்தவால் சாவடி இருந்த இடம் அது. அந்த லோன் ஸ்கொயர்ல ஒரு உணவகம், அது ஒரு இஸ்லாமியர் நடத்திய உணவகம். அந்த உணவகத்து வாசல்ல போய் நின்றுட்டு அந்த இஸ்லாமிய நண்பரை பார்த்து, இவருக்கு என்னெல்லாம் வேணுமோ இவரை சாப்பிட கொடுங்கள் அப்படின்னு கனகலிங்கத்தை உள்ள அனுப்பிச்சுட்டு தான் ரொட்டியை கையில வாங்கி, பிரெட் இருந்திருக்கும் இல்லையா, அந்த பிரெட்டை கையில வாங்கி அந்த வாசல்லையே நின்று அந்த பிரெட்டை சாப்பிட்ருக்கார். ஆல் this is எந்த வருஷத்துல? தெருவில் போனவர்களெல்லாம் என்ன இந்த மாதிரி இவர் நின்று சாப்பிட்றாரே அப்படின்னு அவரை பரிகாசம் செய்திருக்கிறார்கள், கிண்டல் செய்திருக்கிறார்கள், பைத்தியக்காரன் என்று ஏசி இருக்கிறார்கள். பித்தன்னு சொன்னா சொல்லட்டும், நாமெல்லாம் ஒற்றுமையாக இருப்பதற்கு இது உதவுகிறதா இல்லையா, இது வேண்டும் அப்படின்னவர். மனிதர்களுக்குள்ளே மாத்திரம் அல்ல, இயற்கையும் மனிதர்களும் இயைந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். ஒரே ஒரு பாட்டை மாத்திரம் பார்த்து அவருடைய விஷன் எப்படிப்பட்ட விஷன் என்பதை புரிந்து கொள்வோம்.
காக்கை சிறகினிலே நந்தலாலான்னு ஒரு பாட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும், திரைப்படத்துக்கு கூட வந்திருக்கு அந்த பாட்டு. பாரதியாருடைய எல்லா பாடல்களையும் எல்லா எழுத்துக்களையும் தொட்டு பார்ப்பதற்கு நமக்கு ஒரு நாள் அவகாசம் எல்லாம் போதாது.
11 டிசம்பர் 1882ஆம் ஆண்டு எட்டயபுரத்தில் உதித்த ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் பிறந்த நாள் இன்று. அவரை பற்றி திருமதி சுதா சேஷையன் அவர்களின் மூலம் தெரிந்து கொண்ட விஷயங்கள் பல. இந்த நிகழ்ச்சி மீண்டும் தொடரும். இந்த சேனலை முதல் முறை பார்க்குறவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும், குழு சேரவும். இது இலவச சேனல். அனைத்து வீடியோக்களையும் முழுமையாக பார்த்து பகிரவும். யூடியூபில் நீங்கள் பார்க்கும் வீடியோக்கள் பிடித்திருந்தால் யூடியூபிலே லைக் அண்ட் கமெண்ட் செய்யவும். பெல் நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பை ஆன் செய்து கொள்ளவும். தினமும் ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்கள் டிவைஸ் மொபைலிலோ லேப்டாப்பிலோ வரும். இந்த சேனல் இணைப்பை உங்களுடைய தொடர்புகள் அனைவருக்கும் பகிரவும். இணைந்திருக்கவும், ஒத்துழைக்கவும். Saha Saranaagathi.